சார், தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கு, ராமராஜ்யத்திலேயே தவறு நடந்திருக்குன்னு கே.எஸ். அழகிரி சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்காங்க?
கே.எஸ். அழகிரி, தமிழக முன்னாள் காங்கிரஸ் அமைச்சர்.
சட்டம் ஒழுங்கு சரியாக நடந்துட்டான். அவருக்கு நான் உங்கள் மூலம் ஒரு கேள்வி சொல்கிறேன். 2 தினங்களுக்கு முன்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் 24 மணி நேரத்தில் 10 படுகொலைகள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியாக கே.எஸ். அழகிரிட்ட கேளுங்க. பாலியல் வன்கொடுமை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரே ஊரில் 3 பேர் 10 வயது சிறுமியை தூக்கிட்டு போய் பலாத்கார பாலியல் வன்கொடுமை செய்து திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு அவர் போய் கேஸும் போடலை. அதை தான் அழகிரி சொல்கிறாரா சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு? எதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு எங்கு பார்த்தாலும் லாக்கப் டெத் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? 7 பவுன் நகைக்காக யாரெல்லாம் அங்கே போய் இது பண்ணி ஒரு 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 வாலிபர் அடித்து கொண்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? யாருக்காக சொல்கிறார் கே.எஸ். அழகிரி? இதெல்லாம் அவர் வீட்டில் நடந்திருந்தால் தெரியும் அவருக்கு.